Ayyanarthunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். நிலாவுக்கு மனோகரை பற்றி எல்லா விஷயமுமே நம்ம அண்ணன் தம்பி சேரன் சோழ பாண்டியன் பல்லவன் நாலு பேர் மூலியமாகவும் தெரிய வந்தது. நம்மளோட அப்பாவை நம்ம நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ தூரம் அவங்க பிளான் பண்ணி கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு குடும்பத்தில் நான் பிறந்ததை நினச்சி நான் அசிங்கமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நீங்கள் யாருமே என் மூஞ்சில் முழிக்கக்கூடாது, எனக்கு அண்ணனோ அம்மாவோ அப்பாவோ யாருமே இல்லை, இந்த வீட்டுக்கு நான் எந்த ஜென்மத்துலேயும் திருப்பி வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிட்டு பேக் எடுத்துட்டு நம்ம சோழன் கூடவே கிளம்புறாங்க. அப்படி கிளம்பி அவங்க வாசல் கூட தாண்டலை. அதுக்குள்ளே இங்கே மனோகருக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் தன்னை பெத்த பொண்ணே இந்த மாதிரி அசிங்கமாக பேசிட்டு அவமானப்படுத்திட்டு போயிட்டாளேன்னு சொல்லிட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே உட்காந்துருந்தாரு. இதை பார்த்ததுமே நிலாவோட அம்மா ரொம்பவே கவலைப்படுறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. நிலாவுக்குமே இந்த தகவல் போகுது. ஆனால் நிலா நம்ம போய் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வைராக்கியமாக இருக்காங்க. உடனே நம்ம சேரண்ணன் தான் வந்து, ஏம்மா இப்படிலாம் இருக்காத, அவங்க பண்ணுறத பண்ணிட்டாங்க, இருந்தாலுமே இந்த மாதிரி நேரத்தில் நம்ம போய் பார்க்குறது தான் நல்லதும் கூட, அண்ணே வேணும்னா உன் கூட வரேன், நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைனே நான் வரலை, இது கூட அவங்களோட நடிப்பாக கூட இருக்கும், ஏன்னா சோழனை கொல்ற அளவுக்கு போயிருக்காங்க, இந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் பிளான் பண்ணுவாங்க, இப்படி கடத்தி வச்சுட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணுவாங்கங்கிறது எல்லாமே எனக்கு இப்போந்தான் புரியுது, அவங்க கௌரவத்துக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க, இந்த நெஞ்சுவலி கூட ஒரு நடிப்பாக தான் இருக்கும் அண்ணே, அதனால் நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவனுமே ஆமாம் நடிப்பாக கூட இருந்தாலும் இருக்கும், அவர் பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் மனோகர் படுத்த படுக்கையாக தான் இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே தாசுக்கு கூட ரொம்ப கவலையாக தான் இருக்குது. நம்ம தான் அவசரப்பட்டுட்டோமோ, நம்ம இந்த மாதிரி சோழனை பண்ணாமல் இருந்திருந்தா அப்பாவுக்கு இப்படி ஒரு குற்ற உணர்ச்சியும் வந்திருக்காது, இந்த மாதிரி கவலைப்பட்டும் இருக்க மாட்டாங்க, இப்படி எல்லார் முன்னாடியும் அசிங்கமும் பட்டிருக்க வேண்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே தாஸ் செஞ்சதை நினச்சி இப்போ தான் வருத்தப்படுறாங்க. உடனே நிலாவோட அம்மா பக்கத்தில் வந்து நிலாவுக்கு கால் பண்ணியா, நிலாவை பார்த்தாலாவது உங்கள் அப்பா கொஞ்சமாவது தெம்பாவாருன்னு நினைக்கிறேன், அவளை கால் பண்ணி கொஞ்சம் கூப்பிடே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் அவளுக்கு கால் ட்ரை பண்ணிட்டேன், அவள் எடுக்கவே மாட்டேங்கிறா, நிஜமாவே அவள் நம்மளெல்லாம் வெறுத்துட்டா போல, நம்ம பண்ணது தான் ரொம்பவே தப்பாயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. சரிடா அவளுமே நம்மளை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிடுவா, அவளோட நல்லதுக்காக தானே சொல்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிலாவுமே தான் அப்பா கூட கொஞ்ச நாள் இருந்தாலுமே சந்தோஷமாக தானே இருந்தாங்க, அதை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்பாவுக்கு நிஜமாலுமே உடம்பு சரியில்லாமல் இருந்தால் நாம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. இதை கவனித்த பாண்டியன் பல்லவன் அவங்க இன்னுமே கவலை தான் படுறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டுதாங்க. சோழனுமே பக்கத்தில் வந்து, இப்போ என்னங்க உங்களுக்கு, எதுக்கு இப்படி அப்செட்டாக இருக்கீங்க, நம்ம என்ன செய்வோம், ஒரு எட்டு போய் பார்ப்போம், அவங்க நிஜமாலே உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கடைசியாக பார்க்குற மாதிரி நம்ம ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், அப்படி இல்லை அப்படின்னா அதுவும் நடிப்பாக இருந்துச்சுன்னா அதையுமே நம்ம ஒரு கை பாத்திர தான் வேண்டியிருக்கோம், வாங்க நீங்கள் ஏன் அப்படி அப்செட்டாக இருக்கீங்க, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லி சோழன் நிலாவை கூப்பிடுறாங்க. அவங்களுமே சரி போயிட்டு வந்தால் தான் நமக்கும் நிம்மதியாக இருக்கும்னு நினச்சிட்டு கிளம்புறாங்க. சோழனும் நிலாவும் அவங்க சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது நிஜமாலுமே மனோகருக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு, அவங்க இவ்வளோ சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு. இதை தெரிஞ்சதுமே நிலா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போ சோழன் சொல்கிறாங்க, நீங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க, நான் வெளியில் நிற்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கிறாங்க. உடனே நம்ம நிலாவுமே சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அப்பாவை பார்க்க போகிறாங்க. அப்போ டாக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் சீரியஸாக இருக்கார், நீங்கள் உள்ளே போய் பார்க்க வேண்டான்னு சொல்கிறாங்க. இல்லை இவளை பார்த்தா கண்டிப்பாக அவள் அப்பாவுக்கு கொஞ்சம் ஏதாவது மாற்றம் இருக்கும், அதனால் உள்ளே அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு நிலாவை உள்ளே அனுப்புகிறாங்க. உடனே டாக்டரும் சரி சத்தம் போடாமல் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி நிலாவை உள்ளே அனுப்புகிறாங்க. அப்படி உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது நிஜமாலுமே அப்பாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே கவலைப்பட்டு, நீங்கள் பண்ணதெல்லாமே நியாயமாப்பா, நான் கோபப்பட்டது நியாயந்தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நீங்கள் ஏன்ப்பா இப்படிலாம் பண்ணீங்க, நீங்கள் எனக்கு எப்போதுமே நல்லவராக தான்ப்பா இருக்கீங்க, ஆனால் சோழனுக்கு மட்டும் ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, என்னோடய வாழ்க்கையை நான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கும் போது ஏன்ப்பா இந்த மாதிரி தடங்களாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறா. அதுக்கப்புறம் நம்ம மனோகருமே கொஞ்சம் கண் விழிச்சு பார்க்குறாங்க. நிலாவை பார்த்ததுமே, நிலா நீ வந்துட்டியாம்மா, உனக்காக தாம்மா நான் எல்லாமே பண்ணேன், ஆனால் அப்பா தப்பு தான் பண்ணியிருக்கேன்ல, என்னைய மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே நிலா, அப்பா நான் உங்களை பார்க்க வந்தது நீங்கள் உடம்பு சரியில்லைங்கிறத கேள்விப்பட்டு மட்டும்தான், நீங்கள் நல்லபடியாக தெம்பாக வெளியில் வாங்கப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் இதெல்லாம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே மனோகர், நீ வந்துட்டலாமா, நீ வந்தாலே அப்பாவுக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலா கொஞ்சம் கஷ்டத்தோட, நீங்கள் தயவு செஞ்சு தெம்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. மனோகருமே சரிம்மான்னு சொல்லிட்டு கண்மூடி தூங்குறாங்க. நிலா வெளியில் வந்ததுமே தாசும் நிலாவோட அம்மாவும் போய் நல்லபடியாக பேசுகிறாங்க. ஏம்மா நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே நம்ம நிலாவுக்கு சகஜமாக பேச தோணலை. அவங்க நேராக போய் சோழன்கிட்ட போய் நிற்கிறாங்க. இதை பார்த்ததுமே நிலாவோட அம்மா வருத்தப்படுறாங்க.
அவ நல்லபடியாக தான் நம்ம வீட்டுக்கு வந்தா, நாம தான் அவகிட்ட நல்லா தான் நடந்துக்கல, அதான் என் பொண்ணு கோச்சிக்கிட்டு தூர போகிறா அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனும், நீங்கள் பார்த்தீங்களா அப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிலா, இல்லை இப்போ கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க, இது ரெண்டாவது அட்டாக்காம், இது அப்பா என்கிட்ட சொன்னதே கிடையாது, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி அவங்க நல்லபடியாக வந்தால் சந்தோஷம்தான், இனிமேல் பார்த்து இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் வேணால் இங்கே இருந்து பார்த்துட்டு வரீங்களா, நான் வேணால் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா, இல்லை இருக்கட்டும் நானுமே வரேன், அப்பாவுக்கு ஓகேன்னு தான் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் கூடவே கிளம்பி வராங்க. இதை பார்த்ததுமே நிலாவோட அம்மா, நீ கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்ல அப்படிங்கிறாங்க. வேண்டாமா, நீங்கள் அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு நிலா சோழன் கூடவே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தாலுமே அவங்களுக்கு அவங்க அப்பா நினப்பாக தான் இருக்குது. என்னதான் அவங்க பெரிய கொலை குற்றம் பண்ணுற அளவுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணாலுமே பொண்ணுக்கு அப்பா தானே, அதனால தான் நிலா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இருந்தாலுமே வீட்டில் உள்ள எல்லாருமே சேர்ந்து நம்ம நிலாவை சந்தோஷமாக வச்சுக்கிட முயற்சி பண்ணுறாங்க. பல்லவன் அவங்களால முடிஞ்சதை எல்லாத்தையுமே சொல்லி சிரிப்பு காட்டுறாங்க. பாண்டியன் கூட ட்ரை பண்ணுறாங்க. நம்ம சோழனுக்கு சொல்லவே வேண்டாம், அதை இதை பேசி நம்ம நிலாவை சிரிக்க வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. சேரண்ணன் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அப்போந்தான் நிலாவுக்கு புரியுது, நம்மளை சுற்றி எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க, எல்லாருமே சின்ன சின்ன விஷயத்தில் தப்பு பண்ண தான் செய்வாங்க, நம்ம தான் அதெல்லாம் விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறத அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிடுதாங்க. உடனே சேரன் பக்கத்தில் வந்து நிலா கிட்ட சொல்கிறாங்க, நிலா இனிமேல் உன்னோட கவனம் ஃபுல்லாக நீ இன்டர்வியூ போகிறதும் அதில் வேலைக்கு ட்ரை பண்ணுறதும் மட்டுமா தான் இருக்கணும், மற்றதெல்லாம் நினச்சி மனசை குழப்பிக்கிடாத, அப்பாவுக்கு நல்லபடியாக சரியாகிடும், எதையுமே யோசிக்காத சரியா? தப்பு பண்ணவங்களுக்கு திருந்துறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி உங்கள் அப்பாவுமே என்னைக்காவது ஒரு நாள் மனசு மாறி கண்டிப்பாக வருவாங்க, நீ எதுவுமே யோசிக்காதம்மா அப்படின்னு சொல்லி நல்லபடியாக ஆறுதல் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு புதுசாக ஒரு தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்குது. சரின்னு நான் இனிமேல் இந்த மாதிரி இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இன்டர்வியூ கிளம்புறதுக்காக அவங்க போகிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் நான் தான் கூட்டிகிட்டு போய் விடுவேன்னு சொல்லிட்டு ஆளுக்கு முன்னாடி ஓடுறாங்க. இதை பார்த்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. நடேசன் கூட நல்லபடியாக நிலாவை வழி அனுப்பி வைக்கிறாங்க.